சார், எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சார், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பீகார் மாநிலத்திற்கு இன்று காலையில் பயணமாயிருக்கிறார். பீகார் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மாதமாக வாக்குகளை திருடிவிட்டார்கள், வாக்குகளை திருடு போய்விட்டது என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு சில நாட்களாக அவருடைய பேரணியில் யாரும் கலந்து கொள்ளாத காரணத்தால், இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் கலந்து கொள்ளாத காரணத்தால் இண்டி கூட்டணியிலிருந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் வேறு வழி இல்லாமல் போயிருக்கிறார். தமிழகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கிறது. தினம் தினம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, போராட்டம், ஆர்ப்பாட்டம், கிட்னி விற்பனை என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் கண்டுகொள்ளாமல் நம்முடைய கூட்டணி முக்கியம், நம்முடைய ஆட்சி முக்கியம், நம்முடைய குடும்பம் முக்கியம் என்ற காரணத்தால் பீகார் சென்றிருக்கிறார். சரி, ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்கிறார், இவர் போயிருக்கிறார். சார், எதுக்கு போயிருக்கிறார்? எதுக்கு அது பேரணி? வாக்குகளை திருடியிருக்கிறார்கள் பாஜகவினர், வாக்குகளை திருடல் என்று ராகுல் காந்தி சொல்கிறார். சார், ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸ் ஆட்சியில தான் வாக்குகள் திருடினாங்களா? அவங்க ஆட்சி தாங்களா பத்து வருஷம்? அப்போ எப்படி நீங்கள் அவங்க ஜெயிச்சு எப்படி ஜெயிச்சாங்க? வாக்குகளை திருடு ஜெயிச்சாங்களா? சார், பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக போராடி ஆண்டு கொண்டிருந்த அன்றைய மன்மோகன் அரசு செய்த குற்றங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி, அவர்கள் செய்த பொய் பிரச்சாரங்களை, அவருடைய திட்டங்களை, ஏமாற்றி கொண்ட திட்டங்களை, ஊழலை எல்லாம் மக்கள் எடுத்து சொல்லி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதில் எங்கே சார் வாக்குகளை திருடினாங்க? கடந்த மூன்று முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு. இதில் எப்படி வாக்குகளை பெற்று பெற முடியும்? வாக்குகளை திருட முடியும்? மக்கள் வாக்களிக்கிறார்கள், பாஜக வெற்றி பெறுகிறது. பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார். சார், நீங்க அப்படி சொல்றீங்கன்னா வாக்கை திருடுன்னா தமிழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட அவருடைய கூட்டணி நூற்றி ஐம்பத்தி எட்டு கூட்ட எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்காங்கல்ல. அப்ப அவங்கெல்லாம் வாக்குகளை திருடு தான் ஜெயிச்சாங்களா? திருட்டு ஓட்டில் தான் அவங்களாம் ஜெயிச்சாங்களா? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி ஜெயிச்சாரு? வாக்குகளை திருட்டு மூலமா ஜெயிச்சாரு. சரி, அதை விடுங்க. பக்கத்து மாநிலம் சார் கேரளா. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெறுகின்றன. இரண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெறுகிறாங்க. அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வாக்குகளை திருடிட்டாங்களா? திருடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி பிடிச்ச ரெண்டு தடவை தொடர்ந்து ரெண்டு முறை இருக்கிறாங்களே பத்து வருஷமா. சரி, அதையும் விடுங்க சார். சார், மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்காலில் செல்வி மம்தா பானர்ஜி மூன்று முறையாக இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று முறை தொடர்ந்து அந்த அம்மையார் மேற்கு வங்காளத்தில் முதலமைச்சராக இருக்கிறாரு. அந்த அம்மா மூன்று முறையும் மக்களுடைய ஓட்டுகளை திருடியா ஜெயிச்சு வெற்றி பெற்றாங்க.
சார், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அரசியல் சூழ்நிலையில் மக்கள் அதை பார்த்து, அதை ஏற்றம் இறக்கம் பார்த்து மக்கள் வாக்களிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த மூன்று மாநிலத்திலும் ஆட்சி செய்யவில்லை. அப்படி என்றால் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், திரு பினராயி விஜயன், செல்வி மம்தா பானர்ஜி மூன்று முதலமைச்சர்களும் எப்படி வெற்றி பெற்றாங்க? ஓட்டுகளை திருடியா? சார், கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது, தெலுங்கானாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது, பஞ்சாபில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்காங்க, இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது. இவங்களெல்லாம் எப்படி வெற்றி பெற்றாங்க? திருடு ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றீங்க சார். ஒரு நியாயம் இல்லையா? ஒரு குற்றச்சாட்டு சொல்ல ஒரு நியாயம், ஒரு நேர்மை வேண்டாமா? ஒரு உண்மைத்தன்மை வேண்டாமா? வாக்குகளை எப்படி சார் திருட முடியும்? சார், ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க. தேசிய கட்சி ஒவ்வொரு கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. தேசிய கட்சி, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேசிய கட்சியினுடைய பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க. மாநில கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர்கள், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், வைகோ கட்சி, எவ்வளோ கட்சிகள் இருக்காங்க சார். ஒவ்வொரு கட்சியிலையும் இரண்டு இரண்டு நபர்கள் அந்த பூத் ஏஜென்டிலிருந்து ஒருத்தர் வாக்களிக்க வருகிறார் என்றால் அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், எந்த தெருவை சேர்ந்தவர், எந்த வீட்டை சேர்ந்தவர், இவர் சொந்த வீடா வாடகை வீடா, இவர் என்ன வேலை செய்கிறார், எல்லாமே அந்த பூத்தில் இருக்கின்ற அத்தனை கட்சியினுடைய ஏஜென்ட்டுக்கும் குறைந்தபட்சம் தெரிஞ்சிருங்க சார். இவர் கள்ள ஓட்டு போடுறான்றாரு, இவர் திருட்டு ஓட்டு போடுறாரு, இவர் பேரை மாற்றி போடுறார், அதெல்லாம் முடியாது சார். இப்போ இன்றைய இன்றைய காலகட்டத்தில் தரவா செக் பண்றாங்க. செக் பண்ணி ஒவ்வொரு வாக்குகளையும் நீங்கள் சேகரிக்கிறாங்க. ஒவ்வொரு வாக்குகளும் வந்து அந்த பொதுமக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இதுல எப்படி சார் திருட்டு முடியும்? அப்போ நீங்க சொல்றது மாதிரின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திருடி தான் ஜெயிச்சாரா? கேரளாவில் இரண்டு முறை கம்யூனிஸ்டுகள் ஆட்சி சென்ற திரு பினராயி விஜயன் இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரே, அவர் ஓட்டுகளை திருடிதான் வெற்றி பெற்றாரா? மேற்கு வங்காளத்தில் செல்வி மம்தா பானர்ஜி மூன்று முறை தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரே, அந்த அம்மையார் என்ன ஓட்டுகளை திருடியா வெற்றி பெற்றார்கள்? இல்லை சார். மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள், மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் ஏற்றம் இறக்கம் நல்ல ஆராய்ந்து யார் வந்தால் என்ன செய்வார்கள், எப்படி செய்வார்கள், இவர் சொன்னதை செய்வார்களா என்று ஆல அரிசி செக் பண்ணி மக்களை இவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க. சும்மா யாரும் எந்த மக்களும் ஓட்டு போட முடியாது சார். கட்சிக்காரங்க ஓட்டு போடல சார். கட்சிக்காரங்க ஓட்டு போட்டால் மட்டும் அந்த கட்சி ஜெயிக்காது சார். பொதுமக்கள், கட்சிக்காரங்க வேணா ஒரு பத்து டு இருபது சதவீதம் ஓட்டு போடலாம். ஆனால் பொதுமக்கள் முப்பது சதவீதம் ஓட்டு போடுறாங்க. அவங்க யாரு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வர முடியும், அவங்க தான் முதலமைச்சராக வர முடியும், அவங்க தான் இந்தியாவுடைய பாரத பிரதமராக வர முடியும் சார்.
நீங்கள் வாக்குகளை திருடிட்டேன் திருடி சொல்கிறீங்களே, இது நியாயமா? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பீகார் போல் செல்வது நியாயமா? அங்கு போய் அங்குள்ள பேரணியில் கலந்து கொள்வதில் நியாயமா? சார், ராகுல் காந்திக்கு யாரும் வரல. அவங்க கட்சியை சேர்ந்த தெலுங்கானா சிஎம் மட்டும் போயிருக்கிறாரு. வேற அவங்களுடைய ஆண்டு கொண்டிருக்க எந்த சிஎம்மும் போகல. இண்டி கூட்டிலேருந்து யாரும் போகல. வேற வழி இல்லை, நம்ம தலைவரை நம்ம முதலமைச்சரை கூப்பிட்டுருக்காரு, போயிருக்கிறாரு. சார், தமிழகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது சார். அதை முதல்ல சரி பண்ணுங்க சார். தமிழ்நாட்டிலையும் நிறைய பூத்தில் இறந்தவங்களுடைய ஓட்டை மாற்றாமல் இருக்காங்க. சில பேருக்கு ரெண்டு ஓட்டு இருக்குது. சிலவங்க இங்கேயே ஓட்டு கிடையாது, ஆனால் அந்த பூத்தில் ஓட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல நடவடிக்கை எடுங்க சார். ஒவ்வொரு பூத்துலேயும் குறைஞ்சது இரநூறு ஓட்டுகள் இப்படி பெயர் மாற்றம், ஆள் மாறாட்டம், அட்ரஸ் இல்லை, வேற எந்த பகுதியில் இருக்காங்க, அதெல்லாம் தமிழகத்தில் முதல்ல சரி பண்ணிங்க சார். சரி பண்ணிவிட்டு நீங்கள் பீகாருக்கு போய் ராகுல் காந்தி பேரணியில் கலந்து கொண்டு அங்கே நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறீங்களோ அல்லது தமிழில் பேசுகிறீங்களோ அல்லது அங்கே பீகாரில் என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியில் பேசுகிறீங்களோ தெரில, நீங்கள் எது வேணாலும் பேசுங்க. முதல்ல தமிழகத்தினுடைய பிரச்சனையை தீருங்க சார். கள்ள ஓட்டு யாரும் வாங்க முடியாது சார். ஓட்டுகளை யாரும் திருட முடியாது சார். புரிஞ்சுங்க சார். நன்றி சார்.